என்னங்கடா இது நியாயம்? இதெல்லாம் அநியாயம்டா. ஐயா பால் தாக்கரேக்கு ஒரு சட்டம், ஐயா மோடிக்கு தனி சட்டமோ? அதுவும் வாய் தான், இதுவும் வாய் தான், அதுவும் அதே வார்த்தை தான், இதுவும் அதே வார்த்தை தான், நாத்தமெல்லாம் ஒன்று தான். ஆனால் பால் தாக்கரேக்கு மட்டும் குதிச்சாங்கல்ல, ஆனால் ஐயா மோடிக்கு முன்னாடி போய் குனிகிறாங்க. என்னவா இருக்கும்? இல்லப்பா தெரியல. இதுல நடுநில தொங்கின்னு வேற இவங்க வேற பெருமையா தூக்கிட்டுலாம் தெரிவாங்க. இந்த கருமத்துக்கு எதுக்கு ஒரு கமிஷனு? இல்லை எதுக்கு இந்த கமிஷனுன்ற பேசாம கலைச்சிட்டு வேற வேலையை பார்க்க போயிடுங்க, வேற வேலை பா அதான் ஐயாவுக்கு கீழே கால் அமுக்கி விடுங்கன்னு சொல்ல வர்றான் அப்படின்னு ஆளாளுக்கு போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க சார். அதான் பாவம் உண்மையில கமிஷனோட நிலைமை. டையெல்லாம் கட்டிக்கிட்டு பாருங்க, இப்படி அவங்களுக்கு உட்காந்து குனிய வேண்டியதாக இருக்கு. பட் இதெல்லாம் கூட பரவாயில்ல சார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், குடியிருந்த கோயில் இருக்குல்ல குஜராத், இது வரைக்கும் ஐயாவுக்கு வரலுக்கு சொடக்கிறதுக்கு இருந்தது. இப்போ ஐயாவை கழுத்தை திருக்கி போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இனிமேல் ஒழுங்கா வந்துடுறேன்ப்பா, கரெக்டாக ரெகுலராக ப்ரோக்ராம்லாம் வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போறீங்க? போகிறபடி போகட்டும். இப்போ ஐயா மோடியை ஒரு விதத்தில் நினச்சா பெருமையாக இருக்கு. இத்தனை நாளாக ஐயா வந்து இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி மேலே ஆப்பில் பூசிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனால் இன்னைக்கு பூசினதையெல்லாம் அவரே குச்சியை வச்சு உடைச்சு இது தாண்டா நான் அப்படின்னு நெஞ்ச பொழந்து காமிச்சிருக்காரு. நெஞ்ச பொழந்து காமிச்சிருக்கா, உள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே வெளியில வந்து விழுகுது. அதாவது தமிழ்நாட்டில் முதல் கட்ட அந்த பிரச்சனை சவுத்தில் பண்ணாப்புல இல்லைங்களா? சவுத்தில் பண்ணப்ப இந்த வேலையை பார்த்துருந்தான்னு வைங்களேன், கிழிச்சு விட்டு அமைச்சிருப்பாங்க. இங்கே அதாவது ஐயாவோட அந்த முகத்திரையை நல்லா கிழிச்சு விட்டு அமைச்சிருப்பாங்க. ஆனால் ஐயாவோட நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டாம் கட்ட பிரச்சாரத்துக்கு போயிருக்கார். அங்கே போய் உட்காந்து ராஜஸ்தான் பன்சூரான்னு நினைக்கிறேன். அங்கே போய் உட்காந்தா ஐயா அழகாக தூக்கி கொண்டாந்து தான் யாரு, என்னோட ஒரிஜினல் விஷயம் என்ன, அதாவது இந்த விஷயத்தை தான் இதுக்கு முன்னாடி ஐயா bal thackeray பேசியிருக்கார். இப்போ சொந்த ஊர்க்காரங்கள இவரை பார்த்து சீச்சி போ போ, இதையெல்லாம் வந்து என் ஊருன்னு சொல்றதுக்கு எனக்கு கேவலமாக இருக்கு, எங்களுக்கு அவமானமாக இருக்கு இவரை இங்கே வச்சுக்கிறதுக்கு. இதை சொன்னது சாதாரண கூட்டம்லாம் கிடையாது. அதெல்லாம் பவர்ஃபுல் பிளேஸில், அதாவது சொல்லுவேன் இந்த கேஜிஎஃப்ல இருக்க மாதிரி தான் powerful people from the powerful places, அந்த மாதிரி அமெரிக்காலேருந்து அடித்து சொல்லியிருக்காங்க. அத்தனை பேர் ஐயாவை இதுக்கு முன்னாடி கண்மூடித்தனமாக ஆதரிச்சவங்க. ஐயா என்ன சொன்னாலும், ஆனால் அவங்களே இன்னைக்கு இதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியலை. அப்படி ஐயா என்ன சொன்னார்?
சிம்பிள், ஒத்த வரியில சொல்லி முடிச்சிடலாம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களோட தாலியை அறுத்து இஸ்லாமியர்களிடம் குலுக்கப்படும். இந்துக்களோட தாலியை அறுத்து ஒரு பிரதமர் சார். ஆனால் ஏன் இந்த அளவுக்கு ஐயா பேசுறாரு? காரணம் ரொம்ப சிம்பிள். மாப்பிள்ளைக்கு அம்புட்டு வெறி, மதவெறி, பணவெறி, பதவி வெறி, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இதை ஐயா ஏதோ ஒரு எமோஷனில் பேசிட்டாரு, ஐயாவையும் அறியாமல் அந்த வார்த்தை வந்து அங்கே விழுந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை தாண்டி அரக்கிருக்கேன் ஒருத்தனுமே கிடையாது. அது நல்ல வெல் பிளான்டு. இதைத்தான் பேசணும், இப்படித்தான் பேசணும், இந்த வார்த்தையை தான் யூஸ் பண்ணி பேசணும். ஆனால் அதை வந்து ஐயா மோடி அந்த விஷயத்தை எழுதி வச்சிருப்பாரா? அவர் இதை வந்து ஐயா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுல, அதையும் எமோஷனோடு அதை கன்வே பண்ணுறதுல ஐயாவுக்கு ஈக்குவல் இந்தியாவிலே எவனும் கிடையாது, ஐயா தான். ஆனால் அதை பேச சொன்னது, ஐயாவை ஆப்ரேட் பண்ணது யாரு? அதை எழுத சொன்னது யாரு? அதை பேச சொன்னது யாரு? அதை இந்த மாதிரி உள்ளுக்குள்ள புகுத்த சொன்னது யாரு? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அதாவது ஐயா வந்து ஒரு தனி மனுஷன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஐயா மோடி ஒரு பவர்ஃபுல்லான பர்சன், அதுலலாம் மாற்றமே கிடையாது. ஏன்னா எதுவுமே இல்லாமல் ஒரு பொம்மையை தூக்கி கொண்டாந்து அந்த இடத்துலலாம் உட்கார வைக்க முடியாது. அதை அந்த அந்த ஆட்டை வைக்கிறதுக்கெல்லாம் அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும் அங்கே வர்றதுக்கு. ஐயா வந்துட்டாரு, ஆனால் அவர் மட்டும்தான் அங்கே இருக்கிறாரா? அவர் பேச்சுக்கு தான் கீழே எல்லாரும் ஆடுறாங்களான்னா கிடையாது. அதுக்கு மேலே இன்னொன்று இப்படி திருப்புறதுக்கு ஆள் இருக்கு. ஐயா ஒரு அளவுக்கு தான் திருப்ப முடியும். ரொம்ப திருப்புன்னு நினச்சேன்னா பட்டக்குன்னு மொத்தமாக அவங்க திருப்பிடுவாங்க, சோலி முடிஞ்சு. ஆனால் ஐயாவோட உதவி அவங்களுக்கு வேணும், அவங்களோட உதவி ஐயாவுக்கு வேணும். இப்போ ஐயா மோடி ஒரு குறைஞ்சபட்சம் ஆறு வருஷம் ஜெயிலுக்கெல்லாம் இல்லை, இந்தியாவில் இருக்கலாம், ஆனால் இந்தியனாவே இல்லாமல் இருக்கலாம். அப்படி ஒரு நிலைமைக்கு ஐயாவை கொண்டு போக முடியும். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்த bal thackeray சிவசேனா ஐயா இருக்கார்ல, அவர் அந்த சம்பவத்தை பண்ணியிருக்கார். நைன்டீன் எயிட்டி செவன்னு நினைக்கிறேன். எஸ், இதில் பார்லே அந்த தொகுதியில் அவர் பிரச்சாரம் பண்ண, அது வந்து ஒரு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் ஐயா சிவசேனா கட்சியும் போ போட்டி போடுது, இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சியும் போட்டி போடுது. ரெண்டு பேரும் பயங்கரமாக போட்டி போட்டு ஒரு டிசம்பர் மந்தில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு, இடைத்தேர்தல் தானே, ஓட்டு எண்ணிக்கை முதல் நாள் நடத்துகிறாங்க, அடுத்த நாள் வந்து கவுண்டை சொல்லிடுறாங்க, சிவசேனா ஜெயிச்சிருச்சு.
ஆனால் ஜெயிச்சதுக்கப்புறம் காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இவங்க பண்ணது முழுக்க முழுக்க ஒரு வெறி பிரச்சாரம், ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரம், அதனால இந்த தேர்தலை, இந்த எலெக்ஷனை, இந்த கவுண்டிங்கை நீங்கள் வந்து ரத்து பண்ணணும். அதை தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காக சொல்றது வேற, ஆனால் அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, எதை வந்து உள்ளுக்குள்ள புகுத்துனாங்க அப்படின்றது வேற. ஏன்னா எலெக்ஷன் அந்த நடத்துறதுக்கு, அந்த தேர்தலை நடத்துறதுக்கு நமக்குன்னு சில வரைமுறை இருக்கு. அதை என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை வச்சு ஓட்டு கேட்கணும், எந்தெந்த விஷயங்களை வச்சு ஓட்டு கேட்கக்கூடாது. பொதுவாக ஓட்டு கேட்கறதுன்னு போயிட்டாலே நான் இதை பண்ணுவேன், அதான் உங்கள் நல்லதுக்கு இதை பண்ணுவேன், உங்களை இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் சொன்ன மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த திட்டங்களை வச்சு தானே கேட்பாங்க. ஆனால் ஐயா இங்கே என்ன பண்ணியிருக்காரு, தாக்கரே ஐயா என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் இந்த எலெக்ஷனில் கம்பீட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு, இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு. முஸ்லீமை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, இஸ்லாமியர்களை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, இந்துக்களை காப்பாற்றியே ஆகணும். இந்த நாடு என்னைக்குமே இந்து நாடாக இருக்கணும், அவர்களுக்கான ஒரு நாடாக மட்டுமே இருக்கும். இது ஐயா bal thackeray அந்த இடைத்தேர்தலை பண்ண ஒரு பிரச்சாரம். அந்த கேஸு மும்பை கோர்ட்டுக்கு போயிருக்கு. மும்பை கோர்ட்டில் சிவசேனாவுக்கு ஆப்போசிட்டாக தீர்ப்பு வந்திருக்கு, தப்பு, தண்டனை உண்டு. இதை இது அதே மாதிரி அந்த தேர்தலை ரத்து பண்ணி, அந்த இடைத்தேர்தல் ஒரு தேர்தல்ன்றதுனால அதை ரத்து பண்ணிட்டு அதுக்கு அடுத்து வந்து அவங்களோட இதையும் வந்து பண்ணிட்டாங்க, மறுபடியும் போட்டி போட்டாங்க, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. அது அப்படியே ஆனால் எதிர்த்து ஃபைல் பண்ணியிருக்காப்புல, ஃபைல் பண்ணியிருக்காரு மறுபடியும் இங்கே இந்த சிவசேனா சைட்லேருந்து. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, மும்பை கோர்ட்டு சொன்னது சரிதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஐயா சிவ சிவசேனா தலைவர் இருக்கார்ல bal thackeray, மகாராஷ்டிராவில் மனுஷனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதாவது ஒரு மகாராஷ்டிராவோட ஒரு மகாதேவ் சொல்லிக்கலாம், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். அவரை ஆறு வருஷம் ஓட்டு போட முடியாம, கேட்க முடியாம போறது வேற, எலெக்ஷன்ல கம்பீட் பண்றது வேற, என் ஓட்டை என்னால் போட முடியாம ஆக்கிட்டாங்கடான்ற லெவலுக்கு ஆக்கிடுச்சு. ஆறு வருஷம் அவரால் ஓட்டு போட முடியல. இது நம்ம ஊர்ல, நம்ம நாட்டில் நடந்தது. எதுக்காக? இப்ப ஐயா அப்படியே திருப்பி ஐயா மோடி பக்கம் வாங்க. இது எண்பத்தி ஏழுல நடந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். எண்பத்தி ஏழுல ஒரு மனுஷன் இந்த வேலையை பார்க்குறாப்புல அப்படின்னா ஓகே, கம்ப்ளீட்லி அக்செப்டபிள். இல்லை இல்லை அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. எண்பத்தி ஏழுல அந்த நேரத்தில் வந்து மக்களுக்கு மத உணர்வை வந்து தூண்டினாலும் இது தப்புன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை, எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை. இது தப்பு, உன்னை யூஸ் பண்ணிக்கிறான், உன்னை டிஷ்யூ பேப்பர் மாதிரி பார்க்குறான், உன்னைய வச்சு உன் ரத்தத்தை உரியிறான், முழுக்க முழுக்க உன்னைய ஒரு கேடயமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதாவது இந்த பலி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பலி கொடுக்கறது தான் இது அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நாட்டோட பிரதமர் நாட்டோட பிரதமர் அந்த நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தலைவர், எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிளாக இருக்க வேண்டியவர், எல்லாரையும் ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டியவர், இவங்க வந்தால் அந்த பாரவன் இருக்கான் அவங்கிட்ட ஒன்னோடத பிடுங்கி கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி எங்கே இதில் நினைக்கிறேன், இப்போ பீகார்லேயோ எங்கேயோ, பீகாரில் இல்லை, இந்த ராஜபுத்திரர்கள் பிரச்சனை, அவங்கள வந்து அந்த அமைச்சர் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தார், இவங்கெல்லாம் வந்து பொண்ணுங்களையே கொடுத்தவங்கப்பா பொழப்ப காப்பாற்றிக்கிறதுக்காக. அதுக்கு ஒரு குரூப்பு திரண்டு நிற்குது. இப்போ இந்த பேச்சையெல்லாம் கேட்டு இது வரைக்கும் வந்து ஐயா இந்த பேச்சை பேசலை, ஆனால் பதவி வெறி இன்னைக்கு ஐயாவை எந்த பாதாளத்துக்கு இறக்கி, நான் எனக்கு மான மரியாதை மட்டும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எனக்கு ஒரே ஒரு இது, நான் ஜெயிக்கணும், என் கட்சி ஜெயிக்கணும், அதுக்கு எப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தரமான வேலையும் பார்க்கறதுக்கு நான் தயார் அப்படின்றத ஐயா இன்னைக்கு அடிச்சு சொல்லியிருக்கார். ஆனால் இதை நியாயமாக பார்த்தா எலெக்ஷன் கமிஷன் இருக்குல்ல, யாருடைய கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் தானா முன்னாடி வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஜூமேட்டோ, அதாவது இந்த பொதுநலன் வழக்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா, தானா முன் வந்து இது வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை, இவங்களெல்லாம் இப்படியே விடக்கூடாது, யாராவது ஒருத்தர் அடக்கணும், இந்த நான் அடக்கிற இந்த பொறுப்பை எனக்கு அந்த அது, ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்படின்றது ஹையஸ்ட் அத்தாரிட்டி இந்த கண்ட்ரி, அதாவது எலெக்ஷன் நடக்கிறப்போ அவங்க இருக்கிறப்போ நம்மளாம் சொல்லல ஜனாதிபதியே பொம்மை மாதிரி இருப்பாங்கன்ட்டு, பிரதமரே பொம்மை தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட் அத்தாரிட்டியாக எலெக்ஷன் கமிஷன் இருக்கும். அந்த எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், யாருக்கு வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம், ஈவன் ஆர்மி கொடுக்கலாம், இராணுவத்தை வர வச்சு இங்கே அங்கே போ, இதை பண்ணு, இதை செய், அடக்கு பண்ணலாம். ஆனால் அப்பேற்பட்ட சர்வ அதிகாரம் உள்ள ஒரு ஆணையம் ஷப்புன்னு உட்கார்ந்துருக்கு. ஏன் மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு தெரில. இவ்வளோ தூரம் கம்ப்ளைண்ட் பண்ணி, அதாவது இதுக்கு வந்து பெருசாக சட்டம் படிச்சிருக்க வேண்டாம், நாட்டு மேலே பற்று இருந்திருக்க வேண்டாம், அடிப்படையாக மனசுல தெரியலையா இது தப்பு, இந்த மாதிரி ஒரு பேசுறது தப்பு. இதே வேற எவனாச்சும் ஒருத்தன் பேசியிருந்தா இல்லை ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தா அரெஸ்ட் ஆகி உள்ளே போய் உட்காந்துருப்பான். நியாயமா அதாவது த இந்த இதெல்லாம் விட்டுருங்க, ஜனநாயகம் இதெல்லாம் இந்தியன் பீனல் கோட் செக்ஷன் படியா அது தப்பு. ஐயா பேசுறது முழுக்க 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 தப்பு. ஏன்னா மனசுல இருந்தது இவங்களை ஒட்ட ஒட்ட அடிச்சுக்கணும், நாம் அந்த மத வெறியை நல்லா தூண்டணும், தோண்டணும். நாம் தோன்ற தோண்டல அவனுக்கு ரத்தம் கொதிச்சு பார்க்குற அத்தனை பேரையும் பிச்சு போட்டணும் அப்படின்ற ஒரு ஆக்சுவலி அப்படி தான் இருந்தது ஐயாவோட பேச்சு. ஆனால் இந்த எலெக்ஷன் கமிஷன் வாயை திறக்கலப்பா, கண்டுக்காத மாதிரி நான் பார்க்க மாட்டேன், திரும்பிட்டாங்க அந்த பக்கம், நீ இந்த பக்கம் ரேப் பண்ணுங்க நான் பார்க்க மாட்டேன், அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, இப்படி ஒரு விஷயம். ஆனால் இதுக்கு பதிலுக்கு இப்போ ஐயா ராகுல் காந்திக்கு சேத்தாப்புல சம்மணம் போட்டாங்க, சேத்தாப்புல போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். அது சேத்தா அவர் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இவங்க இதுக்கும் அதுக்கும் ரெண்டும் ஒன்று தான், இந்த செருப்பு இந்த செருப்பு ஒன்று அப்படித்தானே அப்படின்ற மாதிரியே வந்து அவங்க கிளப்பி விட்டாங்க. ஆனால் ஐயா மோடி உண்மையில நல்லா பிளான் பண்ணியிருக்காரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை, எவனும் நம்மளை எதுவும் கேட்க மாட்டாங்க, எல்லா நேரமும் எல்லா நேரத்துலையும் நாம் பேசுறது எல்லாரும் நம்ம பின்னாடியே நிற்பாங்க அப்படின்ற ஒரு நினப்பு ஐயாவுக்கு எப்பயுமே இருந்திருக்கு, ஐயாவை சுற்றி இருந்தவங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு முடிச்சுட்டாங்க. ஏன்னா எவ்வளவு நாள் தான் நீங்கள் இதை சொல்லியே ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க, எவ்வளவு நாள், அதாவது இந்த பத்து வருஷத்துல நமக்கு பேசுறதுக்கு ஒரு பிரச்சனை கூட இல்லை. ஐ மீன் வளர்ச்சி பிரச்சனை நிறைய இருக்கு, வளர்ச்சி பத்து வருஷத்துல இவ்வளவு பேர் நாட்டில் பசியிலேருந்து காப்பாற்றிருக்கோம், இவ்வளோ பேருக்கு நாட்டில் வேலை வாங்கி கொடுத்துருக்கோம், இவ்வளோ தூரம் ஒன்று வேணாம், பொண்ணுங்களுக்கு எதிரான விஷயங்களை நாங்கள் இறங்கி நின்று செஞ்சிருக்கோம், ரொம்ப கடுமையான ஏதாச்சும் ஒன்று பாவம் அவங்களுக்கு சீர்ந்தா சொல்லியிருப்பாங்க, இல்லை வேற வழி இல்லை, அதனால அவங்களுக்கு வழக்கம் போல் அஸ் யூஸ்வல். ஆனால் இந்த மாதிரி பேச்சுகளுக்கு மயங்குற ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மந்தையை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் பாவம் அவங்களுக்கு புரியாமல் எமோஷனல் ஃபூல் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்கள புரிய வைக்க வேண்டியது அங்கே இருக்கிறவங்களோட கடமை. அங்கே அதுதான், வெறும் பிரச்சாரம் பண்ணுறதுனால மட்டும் பிரச்சனை தீர்ந்துடாது. அட்டியில் உள்ளே போயிட்டு அவங்க உள்ளுக்குள்ள பிரச்சனையில இருக்கிறாங்க, உங்களை வச்சு தாண்டா அவங்க எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அது அவங்களுக்கு நீங்கள் காருக்கு நீங்கள் வேணா வந்து அவங்கள கடவுளாக கும்பிடலாம், ஆனால் அவங்கள பொறுத்தவரை நீங்கள் எல்லாருமே காருக்கு கீழே வச்சு அந்த நசுக்கு வாங்க பற்றியில் எலும்பு சம்பளம் அது கூட கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கிற வரைக்கும் இவங்களை ஒன்றுமே பண்ண முடியும். நன்றி.